எனதுயிரே எனதுயிரே எனக்கெனவே நீ கிடைத்தாய் எனதுறவே எனது.
யாராச்சும் பக்கத்துல உள்ள போயிடணும்ப்பா. மாட்டிக்கிட்டோம் அவ்வளோதான். யாராச்சும் பக்கத்துல நம்ம உள்ள போயிடலாம். நம்ம மட்டும் மாட்டணும் அவ்வளோதான். கேள்வி கேட்டே சாவடிச்சிருவாங்க. தீபிகா என்ன பண்றா? தீபிகா என்ன அக்கா வாய்ஸ் கேக்குது? அக்கா நீ என்ன இங்க இருக்க? நீயும் தாக்கா இங்க இருக்க? நீ தான் தூங்கிட்டு இருந்தல? நீயும் தானடி தூங்கிட்டு இருந்த? நான் தண்ணி குடிக்க வந்தேன். நீ எதுக்கு வந்த? தண்ணி குடிக்க எதுக்கு பேக் கேட்ல இருந்து வரணும்? மண்டபத்துக்குள்ளேயே இருக்கல, நீ உள்ளே குடிக்க வேண்டியதானே, எதுக்கு பேக் கேட்ல இருந்து வர? சரி என்ன கேள்வி கேட்டது போதும், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? அக்கா அது வந்து என்னடி வந்து போயின்னு சொல்லிட்டு இருக்க, எதுக்கு வந்த? நானும் தண்ணி குடிக்க தான் வந்தேன். நல்லா கேள்வி கேட்டல, தண்ணி குடிக்க எதுக்கு நீங்க வந்திருக்க? உண்மையை சொல்லுடி. அக்கா நீ எதுக்காக வந்து? நானும் அதுக்காக தான் வந்திருக்கேன். வாக்கா நம்ம ரூமுக்கு போலாம். சரிடி போலாம்.
யாராச்சும் வரக்குள்ள ரூமுக்கு போயிடலாம். யாராச்சும் வந்தாங்க அவ்வளோதான். சீக்கிரம் ரூமுக்கு போயிடலாம்ப்பா. என்ன அண்ணா வாய்ஸ் கேக்குது? அண்ணா இங்கதான் இருக்காரோ? மாட்டினோம் அவ்வளோதான்ப்பா. அண்ணா கேள்வி கேட்டே சாவடிச்சிருவான். என்ன சமையல்கார அண்ணா வராரு? எப்படியாச்சும் ஒளியணுமே. என்ன பண்றது? என்ன யாரோ இருக்க மாதிரி இருந்துச்சு. யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். சரி நாம கிளம்பலாம். நமக்கு எவ்வளோ வேலை இருக்கு. பூனை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி நாம போலாம். ஐயோ முடியலையே, இவ்வளோ வெயிட்டா இருக்கானே. என்ன ஏதோ வாய்ஸ் கேக்குது. அந்த சமையல்காரர் தானே போயிட்டாரு. டேய் அண்ணா எந்திரிடா. அண்ணா அண்ணா நீ என்னண்ணா இங்க இருக்க? என்ன பண்ற இங்க? டேய் நீ என்னடா பண்ற? எதுக்கடா கீழே முட்டி போட்டுட்டு இருந்த? எங்க போயிட்டு வர? நீ ரூம்ல தானே இருந்த? அண்ணா நீயும் ரூம்ல தானே இருந்த? எப்படி நீ இங்க வந்த? நீ எப்படிடா இங்க வந்த? சொல்லுடா. அண்ணா நீ எதுக்கு வந்தியோ நானும் அதுக்கு தான் வந்தேனா. புரிஞ்சிருச்சு தானே? புரிஞ்சிருச்சுடா புரிஞ்சிருச்சு. வா நம்ம ரூமுக்கு போலாம். யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுடா, வா போலாம். ம் சரிங்கண்ணா.
ஐயோ அண்ணி, அண்ணி எந்திரிங்க. சம்மந்தி என்ன சம்மந்தி ஆச்சு? அம்மா என்னம்மா ஆச்சு, ஏன் கத்திட்டே இருக்க? நிம்மதி தூங்க கூட விட மாட்டீர. என்னம்மா ஆச்சு சொல்லு. அண்ணி என்ன மன்னிச்சிடுங்க அண்ணி, நான் தெரியாம உங்க மருமகளை மிதிச்சிட்டேன் அண்ணி. சம்மந்தி என்ன சொல்றீங்க? ஆமா அண்ணி என்ன மன்னிச்சிடுங்க, தண்ணி குடிக்க போயிருந்தேன், தெரியாம மிதிச்சிட்டேன் அண்ணி. அம்மா இப்ப நீ ஐஸ்வர்யா அக்கா மிதிச்சிட்டானா கத்திருப்பாங்களே, என்ன அக்கா கத்தவே இல்ல? ஒருவேளை அசதியில தூங்கிட்டு இருப்பாங்களோ? அது எப்படிமா ராகினி மிதிச்சு நாமளே கத்துவோம்ல? என்னதான் நம்ம தூக்கத்துல இருந்தாலும் யாராச்சும் மிதிச்சு நமக்கு தெரியாதா? தெரியும் தான் அத்தை, ஆனா அவங்க கத்தவே இல்லல. அதுதான் எனக்கு ஒண்ணுமே புரியல அண்ணி. என்ன அண்ணி ஆச்சு அவங்களுக்கு? சரி பெட்ஷீட் எடுங்க சமந்தி. ம் சரிங்க அண்ணி. அம்மா என்னம்மா தலகாணி தான் இருக்கு? ஈஸ்வரி அக்கா இங்க? இதுதானே தலகாணி இருக்கு? ஈஸ்வரி எங்க போனா தெரியலையே அண்ணி. அதனாலதான் நான் கால் வைக்கும் போது பஞ்சு பஞ்சுன்னு இருந்துச்சா? சரி சமந்தி நீங்க தீபிகாவை எழுப்பிடுங்க. இருங்க அத்தை நான் எழுப்பி விடுறேன். அம்மா என்னம்மா தீபிகா அக்காவும் காணோம், எங்கதான் போனாங்க இவங்க ரெண்டு பேரும்? எங்க போயிருப்பாங்க தெரியலையே அண்ணி. எங்க போயிருக்காங்க? இங்கதான் நைட்டு படுத்துட்டு இருந்தாங்க, எங்கதான் போயிருக்காங்க?
அக்கா
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்த.
நீங்க ரெண்டு பேரும் இங்க வாங்க. ஐஸ்வர்யா தீபிகா எங்க போனீங்க? அழகாணி வச்சுட்டு எங்கடி போனீங்க? அத்தை அது வந்து என்னடி வந்து போயின்னு சொல்லிட்டு இருக்க, எங்கடி போனீங்க சொல்லுங்க. அழகாணி வச்சுட்டு எங்க போனீங்க சொல்றீங்களா இல்லையா? ரெண்டு பேரும் என்ன குத்துக்கலாட்ட நின்னுட்டு இருக்கீங்க, சொல்லுங்கடி. அத்தை நான் ஐஸ்வர்யா தேடி போனேன். என்னடி ஆளாளுக்கு ஒண்ணு சொல்றீங்க? நீ என்ன இவ பார்க்க போறேன்னா அவ என்ன ஒன்ன பார்க்க போறேன்றா? என்ன ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லிட்டு இருக்கீங்களா? அத்தை நான் தண்ணி குடிக்க போனேன். நானும் தண்ணி குடிக்க தான் அத்தை போனேன். தண்ணி இங்க இல்லையா? அது ஏன் வெளியே தண்ணி குடிக்கணுமா? தண்ணி இங்கே இருக்குல்ல, ரெண்டு பேரும் எதுக்கு வெளியே போனீங்க சொல்லுங்கடி. அத்தை எனக்கு புரிஞ்சிருச்சு அக்கா எங்க போனாங்கன்னு. என்ன சொல்ற ராகினி, இது தெளிவா சொல்லு. என்ன அத்தை இதோட புரியலையா? அவங்க ரெண்டு பேரும் அவங்க ஹஸ்பண்ட பார்க்க போயிருக்காங்க. என்ன ஐஷு அக்கா தீபிகா அக்கா கரெக்ட் தானே? இவ என்ன பார்த்த மாதிரி சொல்றா? என்னடி ராகினி சொல்றது உண்மைதானே? ஆமா அத்தை, ஆமா அத்தை, எங்களை மன்னிச்சிருங்க. நீங்க ரெண்டு பேரும் உங்க புருஷனை பிரிஞ்சு ஒரு நாள் கூட உன்னால இருக்க முடியல, இதுக்குள்ள பார்க்க போயிட்டீங்களா? ஆமா அத்தை, நாளைக்கு காலையில அவங்களுக்கு இருக்கு. அத்தை அவங்க தான் அத்தை எங்களை கால் பண்ணி வர சொன்னாங்க. அக்கா உனக்குமா கால் வந்துச்சு? ஆமாடி எனக்கும் தான் கால் வந்துச்சு. உனக்குமா? ஆமாக்கா அர்ஜுனு கூப்பிட்டாரு. ஆதித்யாவும் அர்ஜுனுக்கும் இருக்கு நாளைக்கு காலையில. கொஞ்ச நேரத்துல பயப்படுத்திட்டீங்க நீங்க. ஆமா கீதா சமந்தி ரொம்ப பயந்துட்டாங்க. சாரி அத்தை. அத்தை சாரி. பரவாயில்லம்மா, உங்க புருஷன் மேல நீங்க அவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க. இந்த ஒற்றுமை என்னைக்குமே இருக்கணுமா, என்னைக்குமே நீங்க சந்தோஷமா இருக்கணும். ஆனா நீங்க சொல்லிட்டு போயிருக்கலாம், கொஞ்சம் நாங்க பயந்துட்டோம். இல்ல அத்தை நீங்க தூங்கிட்டு இருந்தீங்கல்ல, அதனாலதான் நாங்க சொல்லாம போயிட்டோம். பரவாயில்லம்மா விடுங்க. அக்கா என்னெல்லாம் பண்ணீங்க? எங்கெல்லாம் போனீங்கக்கா சொல்லுங்க. நாங்க சும்மா தான் வாக்கிங் நடந்தோம். என்னக்கா சும்மா தான் வாக்கிங் நடந்தீங்களா? ஆமாடி கொஞ்ச நேரம் தான் நடந்தோம். நாங்களா ஜாலியா ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம் தெரியுமா? ஐஸ்கிரீம்காக எங்களை பயம் கொடுத்துட்டு போயிட்டீங்கடி. இனிமேல் சொல்லாம போங்க, உங்களுக்கு இருக்கு. அத்தை நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க அத்தை, எப்படி அத்தை உங்களை எழுப்பிடுறது? ஏன் அத்தை உங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணுமா? தீபிகா அமைதியா இருந்தேடி. அத்தை நீங்க ரெண்டு பேரும் வேணா போங்க உங்க ஹஸ்பண்ட் பார்க்க. ஆமா இப்ப போறாங்க, நாங்களே கொஞ்சம் இப்பதான் நிம்மதியா இருக்கோம். ஆமா நீ கரெக்டா சொன்னீங்க. அவங்க மட்டும் இருந்தாங்க சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. இப்பதான் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு. ஏமா இல்லைன்னா நீ ஃப்ரீயா தானமா இருந்த? அப்பாவே ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்தாரு, அது வரைக்கும் நீ ஃப்ரீயா தானே இருந்த? இப்ப என்னம்மா நீ இப்படி சொல்ற? ராகினி அமைதியா இருந்துருடி. எல்லாரும் படுங்க. மணி பாருங்க ஒன்னாச்சு. ஆமா சமந்தி கரெக்டா சொன்னீங்க. மணி பாரு ஒன்னாச்சு, எல்லாரும் தூங்குங்க. நாளைக்கு விடிஞ்சா கல்யாணம், ஏகப்பட்ட வேலை இருக்கு, எல்லாரும் தூங்குங்க. சரிங்க அத்தை. ராகினி ம் சொல்லுங்க அத்தை. மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாரும் வந்துருவாங்களாமா காலையில? ஆ வந்துருவாங்க அத்தை, சீக்கிரமா வந்துருவாங்க. சரிம்மா. ஏன் அத்தை நீங்க மேக்கப் பண்ண போறீங்களா? நீங்களே அழகா தானே இருக்கீங்க, உங்களுக்கு எதுக்கு மேக்கப்பு? என்னடி தீபிகா என்ன கோவப்படுத்துறியா? என்ன நீ கோவப்படுத்தி பாக்குற? ஆமாடி நான் மேக்கப் பண்ண போறேன். இப்ப என்ன என்ன அத்தை உலக அழகிக்கு போட்டியா இருக்க போறீங்களோ? நெக்ஸ்ட் உலக அழகியாக பிளான் போட்டிருக்கீங்க. இதை மட்டும் உலக அழகி கேட்டாங்க அவ்வளோதான். தீபிகா நல்லா வாய் அடிக்கிற, வீட்டுக்கு வாடி உனக்கு இருக்கு. அத்தை சாரி அத்தை, கோவப்படாதீங்க, நான் சும்மா தான் சொன்னேன். தெரியும், நானும் சும்மா தான் சொன்னேன். சரி எல்லாரும் படுங்க. ஆமா எல்லாரும் படுங்க, சீக்கிரம் எந்திரிக்க வேண்டாமா? அம்மா இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டுமே, லேட்டா தூங்கலாமா? எனக்கு தூக்கமே போயிருச்சுமா. என்னடி தூங்கு, எனக்கு தூக்கம் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். போய் படுடி. சரிம்மா படுக்கிறேன்.